Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம இந்த முருகன் படம் உங்கள் வீட்டில் இருந்தால் உடனே எடுத்துடுங்கள், வீட்டில் வைக்கக்கூடாத முருகன் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லோருமே பூஜை அறையில் விதவிதமான முருகர் படத்தை வந்து வாங்கி வந்து வைப்போம். ஆறு படை வீடுகளுக்கு சென்றாலும் சரி, எந்த முருகன் கோவிலுக்கு சென்றாலும் சரி, அங்கு முருகன்னாலே அழகு தான். அதனால் அந்த அழகழகான முருகர் படத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைப்பது சிலருக்கு வந்து வாடிக்கையாக இருக்கும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நம்ம வீட்டில் வச்சு வழிபடுவதன் மூலம் நமக்கு வேண்டிய அருளையும் வரங்களையும் தந்தருள்வார் முருகப்பெருமான். அதில் குறிப்பாக சில படங்கள், சில முருகன் படங்களை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான முருகர் ஃபோட்டோலாம் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு பூஜை அறையில் நிறைய தெய்வங்களின் படங்கள் வந்து வச்சுருப்போம். அதே போல்தான் முருகர் படம் இல்லாத பூஜை அறையே இருக்க முடியாது. திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன், சுவாமிமலை முருகன், திருப்பரங்குன்றம் முருகன், இந்த மாதிரியான அனைத்து அறுபடை வீட்டு முருகன் படங்களையுமே சில பேர் வந்து வாங்கி வச்சு வழிபடுவாங்க. இந்த மாதிரி முருகர் படம் எங்கு பார்த்தாலும் அந்த அழகான முருகனை வாங்கிட்டு வந்துடணும்னு நிறைய பேருக்கு வந்து தோன்றும். அந்த அளவுக்கு அந்த அழகான அருள் கடாட்சம் மிகுந்த அந்த முருகனின் படம், எந்த மாதிரியான படங்களை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபடலாம் அப்படின்றத பற்றி இன்னைக்கு வந்து பார்க்கலாம். முருகரின் படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய அந்த முருகர் படத்தை வச்சு வழிபடுவது அருள் கடாட்சத்தையும் செல்வ கடாட்சத்தையும் நம்மளுக்கு வந்து கொடுக்கும். திருமண பேற்றையும் அந்த குழந்தை பாக்கியத்தையும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையையும் அந்யோன்யத்தையும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அந்த முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய படத்தை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து வாங்கி வச்சு வழிபடுங்க. அடுத்ததாக எந்த படத்தை வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி ஆண்டவர் படம். அதாவது பழனி ஆண்டவர் படம் அப்படின்னாலே அந்த ராஜ அலங்கார படத்தை நீங்கள் தாராளமாக வீட்டில் வச்சு வழிபடலாம். அந்த ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய கோமணத்துடன் இருக்கக்கூடிய மொட்டை தலையுடன் இருக்கக்கூடிய முருகரை நம்ம வீட்டில் வந்து வச்சு வழிபடக்கூடாது. அந்த மாதிரி பழனி மலை ஆண்டி படத்தை நம்ம வந்து வீட்டில் வச்சு வழிபட்டால் செல்வம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகரின் படத்தை வைக்காம பழனி மலையில் ராஜ அலங்காரத்துடன் இருக்கக்கூடிய அந்த முருகர் படத்தை நீங்கள் தாராளமாக வீட்டில் வச்சு வழிபடுவதன் மூலம் உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும். அந்த ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் உங்கள் வீட்டில் சகல சௌபாக்கியங்களையும் வாரி வழங்குவார். அதுக்கு அடுத்தபடியாக எந்த மாதிரியான முருகர் படத்தை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது முருகர் படம் அப்படின்னாலே கையில் வேல் வச்சுருப்பார். வேல் இல்லாத அந்த முருகர் படத்தை நம்ம வந்து பெரும்பாலும் பார்க்க முடியாது. அந்த மாதிரி முருகர் கையில் இருக்கக்கூடிய வேல் பார்த்திங்கன்னா அந்த தலைக்கு கீழே சோல்ஜர்கிட்ட இருக்கிற மாதிரியான படங்களை தான் வச்சு வழிபடணும். தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வேல், ஒரு ஃபோட்டோவில் வந்து முருகரின் தலைக்கு மேலே அந்த வேல் வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த படத்தையுமே நம்ம வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் கூட இருக்குது பார்த்தீங்களா, முருகரின் தலைக்கு மேலே வந்து அந்த வேல், முருகரை விட அந்த வேல் வந்து பெரிதாக இருக்குது. அந்த மாதிரியான முருகர் படம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை இனிமேல் வந்து வச்சு வழிபடாதீங்க. எப்பொழுதுமே முருகரின் கையில் அந்த தலைக்கு கீழே உள்ள அந்த முருகர் படத்தை தான் நம்ம வந்து வச்சு வழிபடணும். அதனால் உங்கள் வீட்டில் இனிமே அந்த ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகரோ அல்லது கையில் வேல் வந்து அந்த தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வேல் இருக்கக்கூடிய முருகர் படத்தையோ நீங்கள் வந்து வச்சு இது வரைக்கும் வழிபட்டுட்டு வந்தீங்க தெரியாமல் அப்படின்னா அதை இனிமே வந்து அந்த படத்தையெல்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு அந்த ராஜ அலங்காரத்துடன் இருக்கக்கூடிய முருகரையும் அதே போல் அந்த வேல் வந்து முருகரின் முகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த முருகர் படத்தை நீங்கள் வீட்டில் வச்சு வழிபடுங்க. அந்த மாதிரியான ஃபோட்டோ உங்கள் வீட்டில் இப்போ ஆண்டி போலவோ அல்லது இந்த வேல் வந்து உங்கள் வீட்டில் இருக்க ஃபோட்டோவை செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை எடுத்து வச்சுட்டு நம்ம சொன்ன மாதிரி அந்த வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய ஃபோட்டோ ஒன்றாவது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு வழிபட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் வாரி வழங்குவார்கள் முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானையும். எப்பொழுதுமே முருகரை மட்டுமே நம்ம வந்து வணங்கக்கூடாது. முருகரோடு இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானையும் சேர்த்து தான் நம்ம வந்து திருநாமங்களை சொல்லி வழங் வணங்க வேண்டும். முருகப்பெருமானே, வள்ளி தெய்வானை தாய்களே, எங்களுக்கு வந்து அருள் புரியுங்கள் அப்படின்னு சொல்லி மூவரையுமே நம்ம வந்து எப்பொழுதும் வணங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சத்தோடு நம்ம வேண்டுகின்ற வரங்களையும் அந்த மூன்று தெய்வங்களும் நம்மளுக்கு வந்து வாரி வழங்குவார்கள். அதனால் இந்த மாதிரியான முருகப்படங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு நம்ம சொல்கிற மாதிரியான முருகப்படங்களை வச்சு நீங்கள் வந்து வழிபட்டுட்டு வாங்க. ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகரை வீட்டில் வச்சு வழிபடும் பொழுது உங்கள் வீட்டில் எந்த விதமான பண கஷ்டங்களோ கடன் பிரச்சனைகளோ இல்லாமல் எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் அந்த சகல செல்வங்களும் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஓம் சரவண பவ. இது மாதிரியான பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.